Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பழைய கொலுசை புது கொலுசு மாதிரி நல்லா பல பலன்னு சூப்பராக மின்ன வைக்கிற ஒரு முறை தாங்க இது. இந்த ம மெத்தடில் தான் நான் எப்போவுமே வந்து இந்த கொலுசை வந்து கழுவுவேன். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவோன்ட்டு தான் இந்த இதை எடுத்தேன் வீடியோ. இது பழைய கொலுசு தான். இதை வந்து புது கொலுசு மாதிரி எப்படி நம்ம வந்து பல பலன்னு நம்ம அழுக்கு இருந்ததெல்லாம் நம்மளுக்கு நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு நானூறு எம்எல் அளவு அந்த கொலுசு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா அடுப்பில் வந்து ஹையாக பதுக்கி இருக்கட்டும். இப்போ அந்த கொலுசை அதில் சேர்த்துக்கோங்க. அதை போட்டாச்சு. அந்த கொலுசை பாருங்கள். இப்போ நார்மலாக வந்து இருக்கட்டும் அடுப்பு. இப்போ நம்ம டீ தூள் போட்டோன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து நம்ம வந்து சாம்பு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஷாம்பு கொஞ்சம் அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சம் ஊற்றுனா போதும், கரெக்டாக இருக்கும். அடுத்தது கொஞ்சம் நம்ம முகத்துக்கு போடுற பவுடர் இருக்குல்ல, நம்ம வீட்டில் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோமோ அந்த பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது எனக்கு வந்து இது எல்லாமே கெமிக்கல்ஸுங்கிறனால நம்மளுக்கு வந்து அப்படியே பொங்கிருச்சு. நான் டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டேன். நீங்கள் வந்து கீழே இறக்கி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து ஹீட்டாகவும் நம்மளுக்கு அந்த இது நல்லா அப்படியே குப்புன்னு அப்படியே பொங்கி வந்துருச்சு. அதுக்காண்டி தான் நானே இந்த வீடியோவே ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி செய்கிறவங்க பார்த்து ரொம்ப பதனமாக செய்யுங்க. பாருங்கள், இப்போ பாதி அழுக்கு நமக்கு போயிருச்சு. இந்த இதெல்லாம் போடவும் நல்லாவே நம்மளுக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். மொதல் இருந்த கொலுசுக்கும் இப்போ உள்ள கொலுசுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். சும்மா அஞ்சு நிமிஷம் கூட நான் கொதிக்க விடலை. இந்த டீ தூள், ஷாம்பு, கொஞ்சோன்னு முகத்துக்கு போடுற பவுட்ரு இதுதான் போட்டேன். நான் வந்து ரொம்பலாம் தேய்க்கவும் இல்லை, நம்ம இதுங்கவும் இல்லை. அந்த தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். உள்ள அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது நம்ம சோட்டா மாவு இருக்குல்ல, நம்ம இட்லி தோசைக்கு பயன்படுத்துவோம்ல, அந்த சோட்டா மாவை சும்மா கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது நம்ம ப்ரெஷ் இருக்குல்ல, நம்ம பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு, அந்த ப்ரெஷ்ஷை எடுத்துக்கோங்க, டூத் ப்ரெஷ்ஷை. அந்த ப்ரெஷ்ஷை வச்சு இப்போ வந்து சும்மா ரொம்ப இது இல்லை, கொஞ்சம் ஷாம்பு வேண்டாம், அதில் தொட்டுக்கோங்க. ரொம்ப வேணாம், சும்மா கொஞ்சமாக லைட்டாக லேசாக அப்படி தேய்ச்சிங்கனாவே போதும். அதில் உள்ள அழுக்கு அம்புட்டு நம்மளுக்கு கையெல்லாம் வலிக்காது. நம்மளுக்கு சும்மா லேசாக த நம்ம வந்து இந்த இதில் த தேய்ச்சோம்னாவே சரியாயிரும். இதுக்கு ஒரு மூ அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம புது கொலுசு மாதிரி நம்ம பல பலன்னு மின்ன வச்சிடலாம் நம்ம கொலுசை. இதே மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இதே மாதிரி நல்லா வந்து எல்லாத்தையுமே அந்த சோட்டா மாவு வச்சு நம்ம முன்னாடி பின்னாடி எல்லாத்துலேயுமே நல்லா வந்து அழுத்தி அந்த ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு டைம் நல்லா நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இதே மாதிரி அந்த டூத் ப்ரஷ்ஷில் வச்சு எங்கும் படுற மாதிரி. ஏன்னா இது எதுக்கு நம்ம செய்கிறோம்னா, சின்ன சின்ன கண்ணில் அந்த இதெல்லாம் இருக்கும்ல அழுக்குகள், அது வந்து நம்மளால் அது போகாது, நம்ம எடுக்கவும் முடியாது. இந்த மெத்தடில் நம்ம இதுனோம்னா அந்த இது அழுக்கெல்லாம் போயிடும். எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். ரொம்பலாம் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. சூப்பராக நம்மளுக்கு பல பலன்னு எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். புது கொலுசு மாதிரியே வந்து பல பலன்னு நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு அந்த வீடியோ வந்து கிளாரிட்டியாக இருக்கிறனால உங்களுக்கு தெரியுது. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக ஆயிடுச்சு அந்த கொலுசு. பழைய கொலுசுக்கும் புது கொலுசுக்கும் நல்ல வித்தியாசத்தை பாருங்கள். அந்த புது கொலுசு மாதிரியே, சாரி புது கொலுசு மாதிரியே நம்மளுக்கு எப்படி பல பலன்னு மின்னுதுன்னு பாருங்கள். நான் கழுவி அதை எடுத்து சுத்தம் பண்ணி அதை எப்படி எடுத்திருக்கேன்னு பாருங்கள். நல்லா பல பலனே ஆயிருச்சு அந்த கொலுசு. இது வந்து நெருக்க உள்ளதுனால அப்படி இதாக இருக்கும். இது பெரிய கொலுசு ரெண்டாவது, இது இப்போ லேயரும் கூட இருக்கிறனால நம்மளுக்கு வந்து நம்ம இதாக இருக்கும். நல்லா பல பலன்னு. இதே சின்ன கொலுசெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம சுத்தம் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். Bye bye friends.
See you, tata, bye bye.